சிவாய நம. ஆடி மாதத்துக்கு ஆடி அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் அந்த மாதத்தில் அம்பாளுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வேப்ப மரத்துக்கும் ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தேவலோக மங்கை ஒருத்தவங்களோட பேரு தான் ஆடி அப்படின்னு சொல்லிட்டு புராணம் சொல்லுது. ஒரு சமயம் பார்வதி தேவி ஈஸ்வரனை பிரிந்து தவம் செய்யணும் அப்படின்ற நிலை ஏற்பட்டுச்சு. அப்ப சிவபெருமான் கைலையில தனிமையில இருக்காரு. அதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த தேவலோக மங்கை பாம்பு ரூபம் எடுத்து கைலாயத்துக்குள்ள நுழைஞ்சிட்டா. அங்க உள்ள நுழைஞ்சது மட்டும் இல்லாம பார்வதி தேவியோட உருவத்தை எடுத்து சிவபெருமானை நோக்கி போறா. உலகாலும் பரம்பொருள் அவருக்கு தெரியாதா தான் பக்கத்துல வர்றது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மங்கை பக்கத்துல வர வர ஒரு கசப்பான உணர்வு அவருக்கு தோன்றுது. தன்னை நோக்கி வர்றது பார்வதி தேவி இல்ல அப்படின்றத உணர்ந்த உடனே தன்னோட சூலாயுதத்தை எடுத்து ஆடி அப்படின்ற அந்த தேவலோக மங்கையை நோக்கி வீசுறாரு. அப்ப அந்த சூலாயுதத்திலிருந்து வந்த தீப்பொறியானது அந்த ஆடி அப்படின்ற தேவலோக மங்கையை புனிதப்படுத்துது. அப்ப அவ சிவனை வணங்கிட்டு ஒரு நிமிடமாவது தங்களோட அன்பான பார்வை என் மீது படணும் அப்படின்னு நினைச்சேன், அதனால தான் பார்வதி தேவியோட உருவம் எடுத்து நான் இங்கே வந்தேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா அந்த ஆடி அப்படின்ற தேவலோக மங்கை. சிவபெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட தேவி இல்லாத சமயம் நீ அவளை போல வடிவம் கொண்டு வந்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவளை அவ மேல கோவப்படுறாரு. கோவப்பட்டு அவளுக்கு ஒரு சாபத்தையும் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, பூலோகத்துல நீ கசப்பான ஒரு மரமா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. மிகவும் வருத்தத்தில் அந்த மங்கை என்ன பண்ணுறா அப்படின்னா, சிவபெருமான் கிட்டேயோ பரம்பொருளே என்ன மன்னிச்சிடுங்க, இந்த சாபத்திலிருந்து நான் விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு பாவ விமோச்சனம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்டேயே பணிஞ்சு கேட்குறா. நம்ம அப்பன் பரமேஸ்வரன் கருணை கடல் இல்லையா, சாபத்தையும் கொடுத்துட்டு அதற்கான விமோச்சனத்தையும் அவரே சொல்றாரு. கவலைப்படாதே, நீ மரமாய் போனாலும் ஆதிசக்தியின் அருள் உனக்கு கிடைக்கும், சக்தியை வழிபடும் போது உன்னையும் அனைவரும் வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாபத்திற்கான விமோச்சனத்தையும் அவரே சொல்றாரு. அது மட்டுமின்றி ஆடியாகிய உனது பெயரே ஒரு மாதம் என்று பூலோகத்தில் அனைவராலும் அழைக்கப்படும். நீ கசப்பு தன்மை கொண்ட மரமாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லதையே நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வதிக்கிறாரு. இதுதான் மாதத்துல ஆடி அப்படின்ற பெயர் வந்ததுக்கு காரணம். அது மட்டும் இல்லாம வேப்ப மரம் சக்தி தேவிக்கு உகந்தது அப்படின்னு சொல்றதுக்கு காரணமும் இதுதான். அதாங்க, தான் கொடுத்த சாபத்தையே வரமா மாத்தக்கூடிய சக்தி அப்பர் பரம்பொருளுக்கு தாங்க உண்டு. அந்த தேவலோக மங்கைக்கு சாபத்தை கொடுத்ததும் ஈசன் தான், அதே சாபத்தை வரமா மாத்துனதும் ஈசன் தான். சிவபெருமானின் சாபம் காரணமாகத்தான் ஆதிசக்தியின் அம்சமாக தெய்வாம்சம் பொருந்திய வேப்ப மரமும் வேப்பிலையும் திகழுது அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. சிவாய நம, வாழ்க வளமுடன்.